ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா ஸ்தோத்திரம். சுரேஷ் பிரதருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா நீ தாமே ஏசப்பா சுகம் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். நீரே ஏசப்பா டாக்டரா இருந்து ஏசப்பா நீரே மருத்துவரா இருந்து சுவாமி. ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீ சுகம் கொடுங்க சுவாமி. அந்த மகனை சாட்சியா நிறுத்துங்க ஏசப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். ஷவரி விக்கர பாபா பாபா பாபா. உரபக்கர சந்திரி வியாக்கர பாபா பாபா பாபா. உரி விக்கர ஷவரி விக்கர பாபா பாபா பாபா. உரபரி விக்கர பாபா பாபா. ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிற பாபா. உரி விக்கர பாபா பாபா பாபா. உரபரி விக்கர பாபா. ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அந்த மகன் ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஜீவன் கொடுங்க ஏசப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அந்த மகனுக்கு ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா ஸ்தோத்திரம். நீ கூடவே இருந்து ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவனை தாங்க ஏசப்பா. அப்பா தேவையெல்லாம் சந்திங்க சுவாமி. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதிங்க அப்பா. கூட இருக்கிற எல்லாம் அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பிகள் எல்லாம் நீ தைரியப்படுத்துங்க ஏசப்பா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிற. வரப்போற நாட்கள்ல மகனை சாட்சியா நிறுத்துங்க அப்பா. இங்க வந்து சாட்சியா நிற்க தேவன் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம்.